கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
மார்க் 4வது அதிகாரம் 26, 27, 28வது வசனம். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. எப்படி என்றால், நிலமானது முன்பு முளையையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் பலனாக தானாய் கொடுக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னா, தேவனுடைய ராஜ்யம் ஒரு விதை எப்படி செயல்படுமோ அதே போல் செயல்படும் என்று ஒரு விதைக்கு ஒப்பிட்டு அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த அதிகாரம் முழுவதுமே தேவனுடைய ராஜ்யம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நம்மளோட உலகத்துல உள்ள ஒரு பொருளை ஒப்புமைப்படுத்தி அதை அவர் சொல்லி கொடுத்திருப்பார். விதைக்கு ஒப்பிட்டு அவர் அங்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒரு விதை எப்படி செயல்படுமோ அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம் என்ன செய்யுமா, செயல்படுமா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. 1 பேதுரு 1:23, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம எப்படி மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோமா? இந்த வசனம் எதை குறிக்குது அப்படின்னா, நாம் ஆவியில் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை இது குறிக்கிறது. யாரு ஒருத்தங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களோ, அவர் என்னுடைய பாவங்களை சுமந்தார், என்னுடைய நோய்களை சுமந்தார், எனக்கான தண்டனையை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து 3ஆம் நாள் உயிர்த்தெழ பண்ணினார், அவரை என்னுடைய இரட்சகராக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி சுவிசேஷத்தை கேட்கும் போது யார் அதை விசுவாசிச்சு இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்களுடைய ஆவியானது மறுபடியும் என்ன செய்யப்படுதா, ஜெனிப்பிக்கப்படுகிறதா.
இந்த ஜெனிப்பிக்கப்படுகிறதுக்கு முன்னாடி, மறுபடியும் பிறந்த அனுபவத்திற்கு முன்னாடி மனிதனுடைய ஆவியின் நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னா, எல்லோரும் ஆவியில் மரித்த நிலைமையில் இருந்தோம். எபேசியர் 2வது அதிகாரம் 1வது வசனம் ரொம்ப அழகா போடப்பட்டிருக்கும். நிறைய வசனங்கள் இருக்கிறது, ஆதாரம் நிறைய இருக்குது. ஆதாம் எப்ப பாவத்துக்கு கீழாக போனாரோ அப்பவே ஆவியில் மரித்த நிலைமைக்கு மனிதர்கள் சென்று விட்டனர். இதுல நமக்கு மீட்பு கொடுக்கிறதற்காக, நமக்கு ஜீவனை கொடுப்பதற்காக தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இந்த சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கும் போது நமக்கு என்ன நடக்குதா? நம்ம ஆவியில மறுபடியும் நாம் பிறக்கிறோம். இதுதான் ஆவியில் மறுபடியும் பிறத்தல். இந்த ஆவியில மறுபடியும் பிறக்கிறது எப்படி நடக்குது? ஒருத்தங்க ஜெபிக்கிறதுனால நடக்கிறது இல்ல. நம்ம எல்லாருமே ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம் இல்லையா? நம்முடைய பிள்ளைகளோ இல்ல உறவினர்களோ நமக்கு ரொம்ப வேண்டியவங்களோ கணவனோ மனைவியோ நண்பர்களோ யாராவது நமக்கு ரொம்ப வேண்டியவங்க அவரை ஏற்றுக்கொள்ளல, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா ரட்சிப்புக்குள்ள அவங்க வரணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா? இந்த மறுபடியும் பிறக்கின்ற அனுபவம், இந்த ரட்சிப்பானது ஒருவர் ஜெபிப்பதினால் வருகிறது கிடையாது. இங்க எப்படி இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. நம்ம எப்படி மறுபடியும் பிறந்திருக்கிறோமா? அழியாத வித்தாகிய அவருடைய வார்த்தையினால் நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி அழிவில்லாத வித்துங்கிறது இது எதை குறிக்குதுன்னா தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. எங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ, எங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்திருக்கிறார் என்ற சத்தியம் அறிவிக்கப்படுகிறதோ, தேவன் ஏன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவர் சிலுவையில் செய்து முடித்தது என்ன, நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற சத்தியத்தை கேட்கின்ற ஒருவருக்கு அதன் மேல என்ன வருது? விசுவாசம் வருகிறது. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசமானது அந்த தேவ வார்த்தையின் மூலமாக அந்த நபருடைய இருதயத்திற்குள் செல்லுகிறது. அந்த தேவ வார்த்தைக்குள்ள உள்ள அந்த வல்லமையானது, அந்த ஆவியானவருடைய வல்லமையானது அந்த இருதயத்துக்குள்ள என்ன கொடுக்குதுன்னா விசுவாசத்தை கொடுக்கிறது. இந்த விசுவாசத்தை அந்த நபர் பெற்றுக்கொள்ளும் போது அவருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வருகிறது.
அவர் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் வந்து அந்த இருதயத்தை, அந்த ஆவியை மறுபடியும் அங்கு ஜெனிப்பிக்கிறார். புதிய ஆவியாக அங்கு மாற்றுகிறார். இப்படிதான் ஒருத்தங்க மறுபடியும் ஆவியில பிறக்குறாங்க. எப்படி பிறக்குறாங்க? எதன் மூலமா பிறக்குறாங்க? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. இதை விசுவாசிக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யறது யாரு? பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். இது ஒருத்தங்க ஜெபிக்கிறதுனால இந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்கு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அதுக்காக நீங்க ஜெபிக்க கூடாதுன்னு சொல்லல. நிச்சயமாக நாம் ரட்சிப்பிற்காக ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, யாரு ஒருத்தங்க சுவிசேஷம் சொல்லுகிறார்களோ அந்த நபர்கள் அந்த நமக்கு தேவையானவர்களோ இல்ல நீங்க யாருக்கு ரட்சிப்பு வேணும்னு ஜெபிக்கிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில இடைப்பட செய்யுமாறு நீங்க ஜெபிக்கணும். சுவிசேஷம் கேட்காமல் ஒருவரால் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய வார்த்தை விதைக்கப்படாமல் ஒருவரால் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம ஜெபிக்கிறதுனால மட்டும் ஒருத்தங்க ரட்சிப்பை என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. அந்த நபர் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். அந்த சுவிசேஷம் சொல்லுகின்ற நபர் அந்த வாழ்க்கையில இடைப்பட செய்யுமாறு நம்ம ஜெபிக்கணும். சத்தியத்தை அறியாதபடிக்கு அங்கு இருதய கடினத்தை கொடுத்திருக்கின்ற தடைகளை இயேசுவின் நாமத்தினாலே நம்ம அப்புறப்படுத்தணும். இதுதான் ரட்சிப்பிற்கான ஜெபம். மத்தபடி அந்த ஆவியில மறுபடியும் பிறக்கிறது அப்படிங்கிறது அந்த தனிப்பட்ட நபர் அந்த வேத வார்த்தையை, தேவனுடைய வார்த்தைய, அழிவில்லாத வித்தை அவர் ஏற்றுக்கொள்ளும் போது ஆவியில் மறுபடியும் அவர் பிறக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.